வேதாகம இரகசியங்கள் என்ற புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலே வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவை ஆரம்பிக்கும்படியாக ஆரம்ப ஜெபத்தை செய்யும்படியாக இயேசு எழுப்புதல் ஜெப ஊழியங்களின் போதகர் ஐயா ஜெயராஜ் அவர்கள் வந்து ஜெபித்து ஆரம்பித்து வைப்பார்கள்.
வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தர். ஆமென். வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனையின் கர்த்தரானவர். அப்படி கண்களை மூடி நான் ஜெபிக்கலாம். Thank you Lord, thank you Lord. எங்கள் பரலோக பிதாவை ஒரு விஷயம் நாங்கள் உங்களை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. அப்போ இந்த நல்ல நாளிலும் கூட தகப்பனே அந்த புஸ்தக திறப்பு விழாவில் கூட தருவ அற்புதத்தை செய்யுங்கப்பா, துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்போ அந்த ஜெபத்தின் ஒவ்வொரு பதிவுகளும் பிரச்சனை எங்களோடு கூட இருக்கட்டும் தகப்பனே. நீ மாது சபலபா, நீ கலாதியா சபல ககாத சபலபா, நீ த கலா ஷேபர பிரபா. அந்த மகன் சந்திரசேகர் செய்த அந்த செய்த அந்த பிரயாசத்தை ஆஸ்வதிக்க முடியாது செபிக்கிறோம் ஆண்டவரே. வல்லமையின் கரம் பிள்ளையோடு கூட இருக்க முடியாது செபிக்கிறோம் தகப்பனே. நீ மாது சீபலபா, நீ கலா சீகபதியாதே கலபா. ஆமேன். ஒரு அற்புதத்தை செய்து மகிழ்ச்சியாக்க பிள்ளை இரவார்ப்பலை நிறைவேற்றுங்க தகப்பனே. உங்கள் கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கிற தகப்பனே. நீ காத சபல ககாதா, நீ தல ககாத சீபல கரபா. ஆண்டவரே துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆமேன் தகப்பனே. இந்த விழாவை ஆசிரியக்கு கொடுக்கணும் நாங்கள் செபிக்கிற தகப்பனே. ஒவ்வொரு பகுதிகளும் நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க தகப்பனே. அப்படி ஆசிரியத்தை கொடுத்து கொடுத்து பன்மடங்கு பிறகு செய்ய சிறப்பு விருந்தினர்கள் நாங்கள் செபிக்க ஒவ்வொருவரும் கூட பேர் ஆசிரியக்க முடியல செபிக்க முடியும். மற்றும் தாழ்த்திலும் வெறுமையாக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
சோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த விழா ஆரம்பம் ஆகிறது என்பதின் அடையாளமாக நமது விழா மேடையின் திரைச்சிலையை சகோதரர் ஜெயராஜ் அவர்கள் திறந்து வைப்பார்கள்.